Hi hello and welcome Madurai மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். வித் மீ ஆச்சு. இது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டி ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே நம்ம மதுரையில எந்த பகுதியில பார்க்க போறோம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தொடர்ந்து வெயிட் பண்ணி பாருங்க. ஆனா அது மட்டும் இல்லாம நம்ம மதுரையில சந்து பொந்து இந்து இடுக்கு எங்கெங்க நம்ம மதுரை மக்கள் எல்லாரும் அழகா கோலம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்களோ அது எல்லாமே இந்த ஒரு மாசம் அப்படியே நம்ம சேனல்ல பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். ஸோ இன்னைக்கு எந்த பகுதி போக போறோம், என்னென்ன கோலங்கள்லாம் பார்க்க போறோம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தொடர்ந்து போய் பார்க்கலாம். இது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டி. சூப்பரான R T jewellery. Once again back to the show. Madurai மக்கள் பார்த்துட்டு இருக்கிறது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டியில். ஸோ இன்னைக்கு மொதல் நாள் நம்மளுடைய மொதல் டே ஃபர்ஸ்ட் டே இன்டர்வியூ அப்படியே மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணுறோம். First of all hi ma'am, வணக்கம். உங்கள் பேர்?
வணக்கம் சார், என் பேர் நிறைமதி.
ஓகே நிறைமதி மேம், நீங்கள் இந்த வருஷத்துடைய முதல் பைட் கொடுக்குறீங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன கான்செப்டில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தீம் செலக்ட் பண்ணியிருக்கீங்க?
இது வந்து மார்கழி மாதம், அதனால் மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டான்ஸ், ஒரு எப்பயுமே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட எதையும் ஸ்டார்ட் பண்ணால் நல்லது.
ம்
அதனால் ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுற மாதிரி நகையெல்லாம் போட்டு நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸும் நம்ம யூடிவியும் வந்திருக்கனால அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் அந்த கான்செப்ட்.
சூப்பர். எங்கே ட்ரீட் ட்ரீட்டுன்னு சொல்லி எதுவும் கொடுக்கலையே கையில். ஓகே ஷியோர்.
நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு லஞ்சே வைக்கிறேன்.
சரி, இப்போ எத்தனை வருஷமாக வந்து நீங்கள் கோலம்லாம் போட்டுட்ருக்கீங்க?
நான் பல வருஷமாக கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
பல வருஷமாக கோலம் போடுறீங்களா?
ஆல் டைப்ஸ் ஆஃப் கோலம் போடுவேன்.
என்ன ரீசன், எதுக்காக கோலம் போடுறாங்க?
மெயினாக வந்து இந்த மார்கழி மந்த் வந்து காலையில் எந்திரிச்சு கோலம் போடும்போது அது ஒரு எக்ஸசைஸ்.
ம்
ஆக்சிஜன் வந்து அப்போ நல்லா இருக்கும். அப்போ நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. போட்டால் அது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது கோலம் போட்டால்.
இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு என்ன சொல்லுங்க?
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்குலாம் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நீங்கள் நடத்துகிறனால அது ஒரு அவேர்னஸாக இருக்கும். இப்போ இருக்கிறவங்களாம் அதில் மாறிட்டு வருது, எல்லோரும் மாறுறாங்க. கோலம் என் என்னன்னா என்னன்னே தெரியாமல் போகுது உலகம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறனால ரொம்ப நல்ல விஷயம். இதை பார்த்து நாலு பேர் பார்த்து நல்லா கோலம் போட்டாங்கன்னா நல்லது.
Okay ma'am, anyways thank you so much. எங்களுக்காக அழகாக கோலம் போட்டு வெயிட் பண்ணி அழகாக பைட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுக்கு நம்ம மதுரை GRT Jewellery சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. இது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலம்.
Back to the show. Madurai மக்கள் பார்த்துட்டு இருக்கிறது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாதம் பனிப்பொழிவு சீசன் டென் கோல போட்டியில் நெக்ஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், உங்கள் பேர்?
சாந்தி.
சாந்தி. நீங்கள் என்ன தீம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்? இது
நந்தி பகவான்.
எதனால நந்தி செலக்ட் பண்ணியிருக்கீங்க?
மார்கழி மாதம் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு நந்தியோடு ஆரம்பித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு இது.
ஓகே, அவரோட பெனிஃபிட், நந்தியோட பெனிஃபிட்னா என்ன?
நந்தி பகவான் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இது வேண்டுதல் வச்சோம்னா ஃபஸ்ட்டு நந்தி பகவான்கிட்ட கொடுத்தோம்னா அது இறைவன்கிட்ட நேரடியாக அவர் வந்து கொண்டு போய் செலுத்திடுவார். அதனால் அது ஃபஸ்ட்டு நந்தி கும்பிட்றது நல்லது.
சரிங்க, ஓகே. நீங்கள் எத்தனை வருஷமாக கோலம் போட்டுருக்கீங்க?
நான் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக
பல நூற்றாண்டுகளாக கோலம் போட்டுட்ருக்கீங்க.
சின்னதுலேருந்தே ஒரு ஆசை போடுறது. அப்போ வந்து நான் போட்டேன்.
சரி, எதனால வந்து கோலம் போடுறோம், எதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
கோலம் போட்டால் வீட்டுக்கு நல்லது, மகாலட்சுமி நிறைந்திருப்பாள்.
ம்
மனசுக்கு ஒரு போடும்போது ஒரு மன நிம்மதி கிடைக்கிது.
ம்
காலையில் எந்திரிச்சு வெள்ளன போடும்போது அந்த காற்றுகள் சுவாசிக்கும் போது நல்ல இது உடம்புக்கு நல்லது.
சரி, ஒரே ஒரு கொஸ்டின், அவ்வளோதான். இந்த மார்கழி மாதத்தில் எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க கோலங்களுக்கு?
மார்கழி மாதம் பனியில் போடுறது அது ஒரு நல்ல இது. மா சாமி தெய்வங்கள் வந்து அந்த இந்த மாதத்தில் வந்து நல்ல இது பண்ணி அருள் புரிகிறாங்கன்ற ஒரு ஐதீகம்.
ஐதி. சரி, ஓகே, நன்றி. உங்களை இப்போ ரொம்ப நான் அப்படியே போட்டு இது பண்ண விரும்பல. And thank you so much. எங்களுக்காக அழகாக கோலம் போட்டு கேட்டதுக்கும் அழகாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுக்கு நம்ம மதுரை GRT Jewellery சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. இது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டி. Back to the show. Madurai மக்கள் பார்த்துட்டு இருக்கிறது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென். நெக்ஸ்ட் ஒரு கிட் கண்டஸ்டன்ஸ் நம்ம கூட இருக்காங்க. ஹாய், உங்க பேர்?
நட்சத்ரா.
நக்ஷத்ரா. ஓகே, எத்தனாவது படிக்கிறீங்க?
Second standard.
Second standard. நீங்க என்ன கோலம் போட்டிருக்கீங்கம்மா?
நந்தி.
நீங்களும் நந்தி தானா? சரி, ரைட், ஓகே. எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிட்டீங்க? நீங்கள் மட்டும் போட்டீங்களா இல்லை உங்களுக்கு வேறு யாரும் ஹெல்ப் பண்ணாங்களா?
ஆச்சியும் நானும்.
ஓகே, சரி, ரைட்டு. எத்தனாவது படிக்கிறீங்க சொல்லிட்டீங்களோ?
செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
சரி, வாட்ஸ் your ambition? என்ன ஆகணும், எதிர்கால கனவு என்ன?
இனிமேல் தான் யோசிக்கணுமா? என்ன டாக்டர் ஆகணும்.
டாக்டர் ஆகும்.
சரி, ஓகே, டாக்டர் ஆகணும். ஆனால் நல்லா அப்படியே யோசிக்காமல் சொல்லணும். டாக்டரா எல்லாத்துக்கும் நல்ல ட்ரீட்மெண்ட் யோசிக்காமல் கொடுக்கணும். சரியா? எனிவேஸ் thank you. இப்போ ஸ்கூல் போகணுமா?
ஆமாம்.
கவலையாக இருக்கா?
ஆஹா.
ஆ, வெரி குட், வெரி குட், சூப்பர்மா. Thank you so much. எங்களுக்காக அழகாக கோலம் போட்டு அழகாக பேசுனதுக்கு நன்றி. அண்ட் உங்களுக்கு நம்ம மதுரை ஜிஆர்டி ஜுவல்லரி சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிக்கோங்க. இந்த ஜிஆர்டி ஜுவல்லரி மற்றும் யூடியூப் இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டி. Once again back to the show. Madurai மக்கள் வந்துட்டு இருக்குது ஜிஆர்டி ஜுவல்லரி மற்றும் யூடியூப் இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோல போட்டியில். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேல நம்மளுடைய அடுத்த கண்டஸ்டன்ட். வணக்கம், உங்கள் பேர்?
வெண்ணிலா.
வெண்ணிலா. நீங்கள் என்ன கோலம் போட்டிருக்கீங்கம்மா?
ஆமாம். நான் பூக்கோலம் மாதிரி போட்டிருக்கேன்.
பூக்கோலமா? எதனால பூக்கோலம்?
ம். அது என்னவோ அது திடீர்னு ஒரு ஆசை, இந்த மாதம் பூக்கோலம் போட்டால் அழகாக இருக்கும். நேற்றும் அது மாதிரி போட்டிருந்தேன். இன்றைக்கும் அதே மாதிரி பூக்கோலம் மாதிரி போட்டேன்.
சரி, நீங்கள் எத்தனை வருஷமா கோலம் போட்டுட்டு இருக்கீங்க?
நான் ரொம்ப ஒரு இருபது வருஷமாகவே.
எதுக்காக கோலம் போடுறோம்?
கோலம் வீட்டில் போட்டால் லட்சுமிகரமாக இருக்கும், நல்லது அது இது.
சரி, இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆ. இப்போ இந்த ஜென்ரேஷன்காரங்களும் எல்லாருமே அழகழகாக கோலம் போடுறாங்க. ரங்கோலி ரொம்ப சூப்பராக போடுறாங்க.
போடுறாங்களா? போடுறாங்க.
ஆ, எல்லாம் போடத்தான் செய்கிறாங்க.
சரிம்மா, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ம். நன்றி.
எங்களுக்காக அழகாக கோலம் போட்டு கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னதுக்காக ரொம்ப நன்றி. உங்களுக்கு நம்ம மதுரை ஜிஆர்டி ஜுவல்லரி சார்பாக சின்ன கிஃப்ட் வாங்கிக்கோங்க. இந்த ஜிஆர்டி ஜுவல்லரி மற்றும் யூடியூப் இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டி. Once again back to the show. Madurai மக்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜிஆர்டி ஜுவல்லரி மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டியோட அடுத்த கண்டஸ்டன்ட். ஹாய், வணக்கம், உங்கள் பேர்?
ஆர்த்தி.
ரைட், நீங்கள் என்ன கோலம் போட்டிருக்கீங்க?
யானை தான்.
எதனால யானை?
பிடிக்கும் போட்டேன், அவ்வளோதான்.
சாரி, புரியல.
பிடிக்கும், அதனால் போட்டேன்.
யானையை பிடிக்கும், பரவாயில்ல, யானையை பிடிக்கும்னு இருக்காங்களே. எஸ், ரைட். எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிட்டீங்க?
ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம். நீங்கள் எத்தனை வருஷமாக கோலம் போட்டுட்டு இருப்பீங்க?
வருஷம் வருஷம் போட்டுருவேன்.
வருஷம் வருஷம் அப்படி கணக்கு எடுத்தால் ஒரு இருபது வருஷத்துக்கு மார்கழி ஃபுல்லாக போடுவீங்க.
மா மார்கழி ஃபுல்லாக போடுவேன். கலர் கோலம் போடுவேன்.
அப்போ மற்ற மாதம்?
மற்ற மாதம் கலர் போட மாட்டேன். மார்கழி ஃபுல்லாக கலர் போடுவேன்.
சரிங்கம்மா. எதுக்காக வந்து கோலம் போடுறோம், என்ன ரீசன்?
நல்லது, உடம்புக்கு நல்லது. காலையில் எந்திரிச்சு போடுறது ரொம்ப நல்லது.
ம்,
மார்கழி மாதம் போடுறது ரொம்ப, அந்த குளிர் டயத்தில் போடுறது ரொம்ப நல்லது. அதுதான்.
சரி, ரைட். உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. Thank you. எங்களுக்காக கோலம் போட்டு வெயிட் பண்ணி அழகாக இன்டர்வியூ கொடுத்து பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு மதுரை ஜிஆர்டி ஜுவல்லரி சார்பாக சின்ன கிஃப்ட் வாங்கிக்கோங்க. இது ஜிஆர்டி ஜுவல்லரி மற்றும் யூடியூப் இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டி.
Back to the show. Madurai மக்கள் பார்த்துட்டு இருக்கிறது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டியில் அடுத்த போட்டியாளர். வணக்கம், உங்க பேர்?
என் பேர் ரேகா. ஆனால் ரேணுன்னு கூப்பிடுவாங்க. ரெண்டு பேருமே இருக்குது.
சரி, ரேகா, ரேணு, நீங்க என்ன கோலம் போட்டிருக்கீங்க?
இந்த தாமரைப்பூ கோலம் மாதிரி பூக்கோலம் போடலான்னு இருந்தேன்.
ம், ஏதோ வந்துருச்சு.
ஏதோ வந்துருச்சு, போட்டேன்.
சரி, எதனால வந்து பெண்கள் அதிகாலையில கோலம் போடணும்னு சொல்றாங்க?
அது எல்லாருக்குமே ஒரு என்ன சொல்கிறதா, மார்கழி மாதம் ஒரு ஆண்டாளுக்கு உசந்த நாள்னால அது பார்வையெல்லாம் பக்தியாக பாடுவாங்க.
ம் ம்
அதை கொஞ்சம் கா கிராண்டாக பண்ணோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும். மகாலட்சுமியோட இதுன்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து லட்சுமின்னு சொல்லுவாங்க.
அதுக்கா? ம்
அது கோலம் போட்டு பூலாம் வச்சு பூசணிக்காய் பூ வச்சு சாமியெலாம் வைப்பாங்க. நம்மளால் எது முடியுதோ அதை வச்சு கிராண்ட் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு பஜனை பண்ணாமல் நம்மளால் முடிஞ்சது பண்ணி விளக்கேற்றி வச்சுட்டு போட்டு ஒரு கோயில் போக முடியல வீட்டிலேயே இது பண்ணிடலாம். அது ஒரு ஒரு மனசுக்கு ஒரு ஆரோக்கியத்துக்கு நல்லது, மன நிம்மதி கிடைக்கும்.
சரி சரி, ஆரோக்கியத்துக்கு. ஓகே, ஏகப்பட்ட விஷயங்கள் வச்சுருக்காங்கப்பா உள்ள. ரைட். அண்ட் இப்போ ஒரே ஒரு கொஸ்டின் தான், இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இது சம்மந்தமாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்?
இப்போ உள்ள ஜெனரேஷன் எல்லாம் ரெடிமேடாக வந்துருச்சு.
ஆ
எல்லாமே பிளாஸ்டிக்கு அது இது எல்லாம் வந்துருச்சு.
ம் ம்
இப்போ கை வேலை எதுவுமே இல்லை. டாக்டர் என்ன சொல்கிறாரு, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்றார். நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது நம்ம கோலம் போட்டு நம்ம என்ன ஃப்ரீயாக இருக்கலாம்.
ம்
நெட்டில் செல்லில் எதுவுமே இல்லாமல் நம்ம கைக்கு ஹைக்கு எல்லாத்துக்குமே முந்தி மாரி இல்லை. முந்தி மாதிரி பழக்க வழக்கம் இப்போ எல்லாமே மாறிடுச்சு.
அதனால
செல்லு டிவி இது எல்லாமோ வந்துருச்சு. ஆனால் முக்கால்வாசி நேச்சுரல் தான் பெஸ்ட்டு.
ஓகே.
நம்ம எவ்வளோ டாலி பண்ணுறோமோ அவ்வளோ டாலிக்கு நம்மளுக்கு கேர்ஃபுல்லாக தெய்வம் நம்மளுக்கு ஆசீர்வதிக்கும்.
அப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா நான் இவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருமில்ல. ஓகே, எனிவேஸ்.
இல்லை, இது வந்து தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எல்லாமே. நான் வந்து கர்நாடகா, எங்கள் அம்மா கர்நாடகா சைடுனால அவ்வளோவா கிராண்டாக பண்ண மாட்டாங்க.
ஓ
குறிப்பிட்ட நாளை மட்டும் தான் செய்வாங்க. கேரளாவில் அதே போல் தான். அதனால் தமிழ்நாடு வந்து இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஈர்க்கமாகிடுச்சு. இவனோட ஃப்ரெண்டு, அதனால் நான் ரொம்ப கற்றுக்கிட்டேன்.
Okay, super super. நிறைய ரொம்ப ஜோயலாக பேசுனீங்க, அதுக்கு first of all thank you. And ரொம்ப அழகாக பேசுனீங்க, கோலமும் வந்து நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து நம்ம மதுரை GRT Jewellery சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. இது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோல போட்டி. Back to the show. Madurai மக்கள் பார்த்துட்டு இருக்குது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோல போட்டியில் அடுத்த போட்டியாளர்கள். வணக்கம், உங்க பேர்?
வணக்கம்.
கிருஷ்ணவேணி.
ஓகே, உங்கள் பேர் சார்?
முத்துக்குமார்.
ரைட்டா. நீங்கள் என்ன கோலம் போட்டிருக்கீங்க?
தாமரை.
தாமரை. எதனால தாமரை?
National flower.
ஓ சூப்பர், நேஷ்னல் ஃப்ளாக்.
ஆ.
எத்தனை வருஷமா கோலம் போட்டுட்ருக்கீங்க நீங்கள்?
ஆ நாப்பது வருஷமா போட்டுட்டு
நாற்பது வருஷம் போதி தர்மர் காலத்துலேருந்து போட்டுட்ருக்கோம். என்ன ரீசன், எதனால வந்து கோலம் போடுறோம் அது தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அது ஒரு வீட்டு முன்னாடி ஒரு மங்களகரமான ஒரு காரியம்.
ம் அதான் சரி.
எல்லா நல்ல விஷயத்துக்கும் ஃபர்ஸ்ட்டு நம்ம கோலம் தான் போடுவோம். அந்த மாதிரி.
ஓகே சார், உங்களுக்கு எதுவும் கோலம் போட வருமா?
நமக்கு வராது.
வராது, நம்ம ஒன்லி ஆடியன்ஸ் தான்.
ஆமா.
சரி ரைட்டு. உங்களுடைய கருத்து, இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இந்த கோலம் எந்த அளவு அவேர்னஸாக போகுது இப்போ இருக்க பிள்ளைகள்கிட்ட? இப்போ இருக்க ஜென்ரேஷன் இப்போ போடவே மாட்டேங்கிறாங்களே.
இப்ப எங்க? இப்ப போடவே மாட்டேன்றாங்க.
சரி okay, thank you so much. எங்களுக்காக கோலம் போட்டு அழகாக ரெண்டு பேரும் அப்படியே வந்து நீட்டாக க்யூட்டாக அந்த கப்புள்ஸாக வந்து ஜோடியாக அந்த பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுக்கு நம்ம மதுரை ஜிஆர்டி ஜுவல்லரி சார்பாக சின்ன கிஃப்ட் இருக்கும், வாங்கிக்கோங்க. இது ஜிஆர்டி ஜுவல்லரி மற்றும் யூடியூப் இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டி. Back to the show. Madurai மக்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜிஆர்டி ஜுவல்லரி மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோல போட்டியில் அடுத்த கண்டஸ்டன்ட். வணக்கம், உங்கள் பேர்?
மலர்விழி.
ஓகே, நீங்கள் என்ன கோலம் போட்டிருக்கீங்க?
மயில்.
மயில். எதனால மயில்?
இப்போ நல்லாயிருக்கும் மார்கழி மாசத்துல அப்படிங்கிறதுக்காக.
சரிங்கம்மா. ஏன் அது ஏன் வந்து கோலம் மட்டும் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டது, ஏன் எதனால தெரியுமா?
அ எல்லாரும் போடுவாங்க.
ம்
அந்த அந்த காலத்துல இருந்தே போடுறதுனால அப்படியே போடுறாங்க. நம்மளும் போடுறோம்.
சரி, லாஸ்ட் ஃபைனல் கொஸ்டின்.
ம்.
மார்கழி மாதத்தில் ஏன் கோலங்களுக்கு இவ்வளோ அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
எல்லாமே நல்லாயிருக்கும் தான். அந்த பனி, அந்த பொலிவு, அந்த கோலம் போடுறது, உட்கார்றது, ஒரு நல்ல ஒரு யோகா பயிற்சி மாரி நல்லாயிருக்கும்.
ம்
அதனாலயே போடுறது தான்.
சரிம்மா, ஓகே, ரொம்ப நன்றி, thank you. எங்களுக்காக கோலம் போட்டு அழகாக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு நன்றி. உங்களுக்கு மதுரை ஜிஆர்டி ஜுவல்லரி சார்பாக சின்ன கிஃப்ட் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. இது ஜிஆர்டி ஜுவல்லரி மற்றும் யூடியூப் இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலப்போட்டி. Once again back to the show. Madurai மக்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜிஆர்டி ஜுவல்லரி மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோல போட்டியில் நம்மளுடைய நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ட். வணக்கம், உங்கள் பேர்?
தேன்மொழி.
தேன்மொழி. ஓகே, நீங்கள் என்ன கோலம் போட்டிருக்கீங்க தேன்மொழி அம்மா?
மயில் கோலம் போட்டிருக்கேன்.
மயில். நீங்களும் மயில். எதனால மயில்?
கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்துச்சு. வேறு கோலம் போடலாம்னா இடம் சிறுசாக இருந்ததுனால இதே போட்டேன்.
சரி ரைட்டு. நீங்கள் இப்போ வந்து எத்தனை வருட காலங்களாக கோலம் போட்டுட்ருக்கீங்க?
நாங்கள் ஒரு பதிமூணு பதினாலு வயசுலேருந்து கோலம் போடுறோம்.
பதிமூணு பதினாலு வயசு.
ம் ம். அது பெரியவங்க கோலம் போடுவாங்க, கலர் போடுவோம்.
அப்போ ஆ
அப்புறம் பழக்கம் வந்ததுனால அப்படியே நாங்கள் ரொட்டீனாக
சரிம்மா. எதுக்காக கோலம் போடுறாங்கம்மா, என்ன ரீசன்?
வீடு நல்லா சுபிட்சமாக இருக்கணும், அதனால் போடுறது.
ம்
மார்கழி மாதம் கோயிலில் பூரா நல்லா திருவிழா நடக்கும்.
ம்
அந்த அதுக்காக மார்கழி மாதம் கலர் கோலம் போடுறது.
சரி, இப்போ நீங்கள் பதிமூணு வயசில் கோலம் போட்டுட்டு இருக்கீங்கன்றதுனால இந்த
பதிமூணு வயசில் கலர் அவங்க போடுறதுல கலர் போடுறது.
எப்படி அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டீங்க?
ஆ ஆ
சரிங்களா? நான் உங்கள்கிட்ட என்ன கேட்க போகிறேன்னா, அது ஏன் வந்து கோலம்னா பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டது, ஏன் ஆண்கள்லாம் போடக்கூடாது, ஏன் அந்த காலத்துலேருந்து அப்படியே பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க?
அது என்னன்னு தெரியல. சில இப்போ நாங்கள் கோலம் போட்டால் என் பிள்ளைய வந்து அப்போ வந்து கலர் போடுங்க, அந்த பழக்கம்.
தெரில. ஆ சரி, ரைட்டு. ம்
அதே இது என் பேரன் அப்போ அதை பார்த்துட்டு போனாங்களே, அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ம்
அந்த பொடி நம்ம போடணும் கொள்ளணும்னு செய்வான்.
அப்போ இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான் கோலம்.
அந்த ஆமாம், இன்ட்ரெஸ்ட்.
அப்போ நம்ம பழைய டயத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அது பெண்களுக்குன்னு ஆண்களே ஒதுக்கிட்டாங்க போல். சரிம்மா, anyways thank you so much. அழகாக கோலம் போட்டு எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுக்கு மதுரை GRT Jewellers சார்பாக சின்ன கிஃப்ட் வாங்கிக்கோங்க. இது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத கோல போட்டி சீசன் டென். ஓகே, இன்னைக்கு நம்ம மதுரை மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோல போட்டி ஃபர்ஸ்ட் டேல மதுரை மக்களுடைய கோலங்களை ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக அவங்களோட கோலத்தோட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அழகா கோலம் போட்டு அழகா இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ இதே மாதிரி உங்களுடைய பகுதி கோலமும் நம்ம யூடிவி மூலயமா ஒட்டுமொத்த மதுரை மக்களுக்கும் டெலிகாஸ்ட் பண்ணி தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் டிஸ்பிளேல போயிட்டு இருக்க மேலே போயிட்டு இருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்களுடைய டீம் உடனே உங்களுடைய பிளேஸ்க்கு வந்து உங்களுடைய அழகான கோலங்களை எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் தனித்தனியாக கோலம் போட்டு வச்சிருந்தாலும் சரி, இல்லை மொத்தமாக ஒரு குரூப்பாக கோலம் போட்டு ஒரு இடத்துல வச்சிருந்தாலும் சரி, எதுனாலும் ஓகே, நாங்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கோம். போட்டிக்கு நீங்கள் தயாராக இருங்க. அண்ட் நமக்கு இந்த அழகான ஒரு கோல போட்டியை ஸ்பான்சர்ஸ் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை GRT Jewellery. Madurai மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும், மதுரை மக்கள் இல்லை ஆல் ஓவர் வேர்ல்டு தெரியும். ஸோ இந்த தடவை வந்து இவங்க ஆஃபர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் லெவன் ஃபிளெக்சிபிள் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகை சேமிப்பு திட்டத்தில் எல்லாரும் வந்து நகை திட்டம் அதாவது மாதம் மாதம் கட்டிக்கிட்டு இருப்போம். இந்த ஆஃபர் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் நீங்கள் கட்டிகிட்டே வரணும். அதில் நீங்கள் ஐயாயிரம் ரூபானாலும் சரி, பத்தாயிரம் ரூபானாலும் சரி, அந்த கடைசி எண்டில் என்ன மாதிரி கொடுக்குறாங்கன்னா தங்கத்தோட விலை அன்னைக்கு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த தங்க எடைக்கு நிகராக வந்து நீங்கள் வந்து நகையை எடுத்துக்கலாம். இதே வந்து அந்த தங்கத்தோட விலை குறைஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் எந்த அளவுக்கு அந்த பணம், அதாவது நீங்கள் அந்த நகை சீட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு கட்டியிருக்கீங்களோ அந்த பணத்துக்கு நிகராக வந்து உங்களுக்கு வந்து நகை கொடுக்கறதாக இந்த தடவை ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த தங்க ஏற்ற இறக்கம் இதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு விடுபடலாம். இது ஒரு நல்ல ஆஃபர். ஆனால் அதை மட்டும் தவிர்த்து ஜிஆர்டி ஜுவல்லரியில் ஆன்டிக், சில்வர், கோல்ட், டைமண்ட் இன்னும் இப்போ இப்போ ட்ரெண்டிங்கில் என்னென்ன பெண்களுக்கு தேவையான கலெக்ஷன் இருக்கோ அதுவும் இருக்குது. அதேமாதிரி நம்ம ஜென்ஸ்க்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா டோனி சிக்னேச்சர் கலெக்ஷன், அதாவது டோனியே வந்து ஃபியூ கலெக்ஷன் செலக்ட் பண்ணி வச்ச டைமண்ட் செயின்ஸ் எல்லாமே வந்து டோனி ஃபேன்ஸ் ஜென்ஸ் அவங்களுக்கு தேவையானது எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. So just one time visit பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு மக்கள் வேறு பகுதியோட உங்களை சந்திக்கிறேன். இது GRT Jewellery மற்றும் யூடிவி இணைந்து வழங்கும் மார்கழி மாத பனிப்பொழிவு சீசன் டென் கோலம் போட்டி. And தான் bye from with me Achu and Raghu and Tata, see you, bye.